உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. நிறைய மகிழ்ச்சியான செய்திகள் காத்துக்கிட்டு இருக்கு. கரூர் வழக்குல செந்தில் பாலாஜிக்கு எதிரான தீர்ப்பு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வரப்போகுது. திமுக ஆப்புல உட்கார்ந்துருக்காங்க. அதாவது நீதியரசர் அஜய் ரஸ்தோகி மருத்துவர்கள்ட்ட என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, 41 சடலத்தை நான் தரேன், என்னால ஏற்பாடு பண்ணி கொடுக்க முடியும், தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா ஜிஹெச்ல இருந்தும் 41 சடலத்தை நான் கொண்டு வந்து தரேன், இந்த 2 டேபிளை வச்சு நீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணி காட்டுங்க. எப்படி அவ்வளவு வேகமா போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க? சும்மா கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு. இதனாலதான் திமுக கதறிக்கிட்டு இருக்காங்க. கரூர் வழக்குல என்ன நடக்குது அப்படிங்கறத நம்ம கடைசியா பேசுவோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பாருங்க. வீடியோ பாத்தீங்களா? இந்த ஒட்டகத்தோட விளையாண்டுகிட்டு இருக்காங்களே, பூஜை பண்ணி சூடெல்லாம் காட்டி மாலையெல்லாம் போட்டு, இது ஒரு சங்கி, ஏதோ உத்தரப்பிரதேச யோகி அரசுல இப்பெல்லாம் சங்கிங்க நிறைய இருக்கு அப்படின்லாம் ஆரம்பிக்காதீங்க. நல்லா உத்து பார்த்தா தெரியும். அட நம்ம dugra stalin அம்மையாரு, அடாடாடாடா, இவங்கதான் சமூக நீதியை அறுத்து தள்ளுறவங்களாச்சே, சனாதனத்தை ஒழிக்கிறவங்களாச்சே, என்னப்பா இப்படி ஒட்டகத்துக்கு ஒட்டகத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, இப்படி எல்லாம் பரிகாரம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு 24 மணி நேரமும் சாமி கும்பிடுற நம்ம வீட்டு பெண்களுக்கு கூட தெரியாது ஒட்டகத்தை வச்செல்லாம் பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு. அப்பேற்பட்ட ஒரு கேவலமான சங்கித்தனமான வேலைகள் அப்படிங்கறதுதான் கடவுள் மறுப்பு பேசக்கூடிய பெரியாரின் பேரப்பிள்ளைன்னு சொல்லக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களோட மனைவி துர்கா அம்மையார் செஞ்சிருக்கார். எனக்கு என்னமோ இந்த ஒட்டகத்துக்கு ஒட்டகமும் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாயன்னு நினைக்கிறேன். இந்த கல்யாணத்துக்கு செலவு 4000 கோடி ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். பைத்தியகாரத்தனமா இருக்கா? இல்லை, இங்கதான் விஷயம் இருக்கு. நான் எதையுமே சும்மா பேசுற ஆள் கிடையாது. அதாவது இந்த ஒட்டகத்துக்கு ஒட்டகமும் 2 ஒட்டகம் இருந்ததா கல்யாணம் நடந்த மாதிரி தானே தெரியுது. அது என்ன ஒட்டக பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிட ரீதியா கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா, ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஜோதிடம் தெரியும் நல்லாவே. ஜோதிட ரீதியா ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா பண விருத்திக்காக ஒட்டக பரிகாரம் இருக்கு. இந்த குடும்பத்துக்கிட்ட இல்லாத பணமா, இந்தியாவிலேயே பணம் இல்லைன்னாலும் இந்த குடும்பத்துக்கிட்ட இல்லாத பணமா அப்படிங்கிற அளவுக்கு ஏகப்பட்ட பணம் அப்படிங்கிறது இருக்கு. அதனால பணத்துக்காக பரிகாரம் பண்ணிருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. உடல்நிலை சரியில்லாதவர்களுக்காக பரிகாரம் அப்படிங்கிறதும் பண்ணலாம். ஒருவேளை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வயசாகி போச்சு, வயோதிகம் எல்லாத்துக்கும் வரும், அதை நாம குறை சொல்லல. அதனால அவருக்கு ஏதாவது உடல் சிக்கல் இருக்கோ, அவருக்காக இந்த அம்மா பரிகாரம் பண்றாங்களோ அப்படின்னு பார்த்தா, அது ஏதோ டோப்பா கீப்பா வச்சுக்கிட்டு பொம்மை மாதிரி நடந்தாலும் அங்கங்க உலாத்தி ஷூட்டிங் கீட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்குங்கிறதால பெருசா இப்ப உடல்நல பாதிப்பு இருக்கிற மாதிரியும் தெரியல. அப்புறம் எதுக்கு இது? இப்படி யோசிக்கலாம்ல. கழுதைக்கும் கழுதைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சோம்னா மழை வரும். நிறைய கிராமத்துல பார்த்திருப்பீங்க, மழையே வரல, பயிரெல்லாம் நாசமா போகுதுன்னு விவசாயிகள் வயிறு எரிஞ்சு ஏதோ ஒரு நம்பிக்கை, அது மூட நம்பிக்கை தான், பட் அவர்களோட நம்பிக்கை.
கழுதைக்கும் கழுதைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா மழை வரும், ஊர் செழிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இந்த நம்ம திராவிட மாடல் dugra stalin அம்மையார் என்ன நினைச்சிருக்கலாம், கழுதைக்கும் கழுதைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா மழை வருது, பாலைவன விலங்கான ஒட்டகத்துக்கும் ஒட்டகத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சோம்னா மழை வராமலே இருக்கும்ல அப்படின்னு இந்த ஏன் கல்யாணத்தை பண்ணிருக்க கூடாது அப்படிங்கிறது தான் கழிவறையில் இருக்கும்போது கட நேரத்தில் நமக்கு யோசித்த சிந்தனை அப்படிங்கிறது. அது என்னங்க மழை வராம இருக்கிறதுக்கு dugra stalin ஏங்க ஒட்டகத்துக்கும் ஒட்டகத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். 4000 கோடி நக்கிக்கிட்டு போச்சே மெட்ராஸ்ல, ஒரு நாள் மழைக்கே அங்கங்க தண்ணி கிக்குதே, மக்கள் எல்லாம் காரி மூஞ்சில துப்புறாங்களே, 4000 கோடி எங்கடா வாக்கரிசி போட்டு தின்னுட்டீங்களா? 98% பணிகளை அறுத்து தள்ளிட்டோம்னு சொன்னீங்களே, இன்னமும் தண்ணி நிக்குதே. இந்த தெருவுல இருக்க மோட்டரை இறைச்சி அந்த மோட்டரை வச்சு இறைச்சி அந்த தெருவுல தண்ணியை விடுறீங்க, அந்த தெருவுல இருந்து மோட்டரை வச்சு இறைச்சி இந்த தெருவுல விடுறீங்க, என்னங்கடா தண்ணியை ரொட்டேஷன் விட்டு விளையாண்டுகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களோட 4000 கோடி ரூபாய் பேக்கேஜ் அப்படிங்கிறது இருக்கு. 4000 கோடி இல்ல 6000 கோடி அது. இப்ப மழை பெஞ்சா ஒரு நாள் மழைக்கே மெட்ராஸ் தாங்கலையே, நம்ம ஆளுங்க தான் 6000 கோடியும் வாக்கி அரிசி போட்டாங்களே, மறுபடியும் மழை பெஞ்சுதுன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி வர்ற மழை மக்கள் காரி மூஞ்சிலேயே துப்பிடுவாங்களே, ஓட்டு வேற போட மாட்டாங்களே, ஏற்கனவே மெட்ராஸ் நம்ம கோட்டைன்னு நாம பெருமை பீத்திட்டு இருக்கோமே, ஓட்டு போடாட்டியும் பரவாயில்ல ஓட்டு கேட்டு போனாலே கழட்டிக்கிட்டு அடிப்பாங்க போல இருக்கே, இதுக்கு என்ன பண்றது? சட்டுன்னு இந்த மழையை நிறுத்தி போடணும். எப்படி நிறுத்துறது? கழுதைக்கும் கழுதைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா மழை வருது இல்ல, ஒட்டகத்துக்கும் ஒட்டகத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா மழையை நிறுத்திடலாம்ல. ஏன்னா ஒட்டகம் பாலைவன விலங்கு. அப்ப நம்ம என்ன பண்றோம், சீசனுக்கு தகுந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை எடுக்கிறோம். அப்படின்னு ஏன் பண்ணிருக்க கூடாதுன்னு தான் நம்மளோட சிந்தனையா இருக்கு. அது தப்போ சரியோ மக்களாகிய உங்ககிட்டயே அந்த முடிவை விட்டுருவோம். அடுத்தது இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்துல ஒரு எம்எல்ஏ பையன் ஸ்டாலினை கழுவி ஊத்திட்டான். இந்த bjp எம்எல்ஏ பசங்களுக்கு இதே வேலையா போச்சு, இந்த சங்கி பசங்களுக்கு இதே வேலையா போச்சு, இந்த admk எம்எல்ஏ பசங்களுக்கு இதே வேலையா போச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா? கழுவி ஊத்துனதும் காரி துப்புனதும் திமுக எம்எல்ஏவோட பையன். திருப்பரங்குன்றத்துல போய் நின்னுகிட்டு நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்தாத ஸ்டாலின் ஒலிகேன்னு கத்துறான். யார் அவன்? தூத்துக்குடி மாவட்டம் விளாத்தி குளத்துல இருக்கக்கூடிய விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயனோட மகன் தான், திமுக எம்எல்ஏவோட மகன் தான் ஸ்டாலினை கழுவி ஊத்திட்டான். உடனே நம்ம தமிழக போலீஸ் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜம்ப் பண்ணி போய் அவனை பிடிச்சிருக்காங்க. பிடிச்ச உடனே அங்க இருக்கிற மீடியாக்கெல்லாம் பார்த்து என்னப்பா சொல்லி கத்துறீங்கன்னா, தீர்ப்பு நீதிமன்ற தீர்ப்பை அவமானப்படுத்திய ஸ்டாலின் ஒழிக, தீபமேற்றாத இந்து விரோதி ஸ்டாலின் ஒழிக ஆரம்பிச்சுட்டான். உடனே என்ன, நாங்க திராவிட மாடல் போலீஸ் இருக்கோம், இரும்பு கரம் கொண்டு நாங்க வந்து சட்ட ஒழுங்கு கையில வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்கள் முன்னாடி அவன் கோஷமே போடக்கூடாதுன்னு வாயை புத்துறாங்க. இந்த 16 வயசு பொண்ணை பம்பு செட்ல வச்சு கற்பழிக்கிறதுக்கு வில்லெல்லாம் வாயை பொத்தி தூக்கிட்டு போவான் பாரு, அந்த மாதிரி தூக்கிட்டு போறாங்க அவனை. ஸ்டாலினை திமுக எம்எல்ஏ மோனே கழுவி ஊத்தி இருக்காங்க, காரி துப்பி இருக்காங்கிறது ஆகச்சிறந்த கேவலம். நம்ம மீடியா மாமாக்கள் அதை போலீஸ் அவவாய பொத்தன மாதிரி நம்ம மீடியாக்கள் நவத்வாரத்தையும் சேர்த்து பொத்திக்கிட்டு இந்த வீடியோவை இப்ப வெளியில விடாம தடை பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப கரூர் விவகாரத்துக்கு வரும். senthil balaji பலியாடு. அதாவது இந்த கர்மான்னு ஒண்ணு இருக்குல்ல, நீ அதிகாரம் இருக்கு, உங்ககிட்ட ரவுடி பயலுக இருக்காங்க, உங்ககிட்ட பணம் இருக்கு, என்ன ஆட்டம் போட்டீங்க மிஸ்டர் அமாவாசை. கடைசியில திமுக காரனோட புத்தி உங்களுக்கு தெரியாது. செஞ்சோற்று கடன் தீர்க்கன்னு சாதிக் பாட்சா குடும்பம் இன்னை வரைக்கும் போஸ்ட் ஓட்டிக்கிட்டு இருக்கு. இந்த திமுகவை நம்பி நடுத்தருவுக்கு வந்து கடைசியில செத்தே போயிட்டான். அது மாதிரி நீங்க ரொம்பலாம் வேண்டாம், வாசுகி முருகேசன், கே கே நகர் பால்மலர், அண்ணா நகர் ரமேஷ், இப்படி எத்தனை உதாரணங்கள் இருக்கு. திமுக காரன் தான் ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காக அவனு குடும்ப சண்டைக்காக மதுரையில 3 பேர்த்த கொளுத்தி விட்டானுங்களே தினகரன் அலுவலகத்துல, அதெல்லாம் ஞாபகம் இல்லையா மிஸ்டர் senthil balaji? நீதான் பெரிய ஆளுன்னு இந்த குடும்பம் தான் அப்படியே தமிழ்நாட்டையே வந்து தாங்க போகுதுன்னு சொல்லி அப்படியே இல்லாத சீனெல்லாம் போட்டியே கடைசியில உன்னை காட்டி கொடுக்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க இந்த கூட்டம். நீதான் பலியாடு. இப்ப கொடுமையோட உச்சம் என்னன்னா, இந்த கரூர் விவகாரத்துல மருத்துவர்களை எல்லாத்தையும் அஜய் ரஸ்தோகி அவர்கள் விசாரணைக்கு உட்படுத்தும் போது இந்த அமைச்சர்கள் சொன்ன மாதிரி 7 டேபிள் 8 டேபிள்லாம் அங்க இல்ல, இருந்ததே 2 டேபிள் தான். ரெண்டாவது, நம்ம சௌரியத்துக்கு டேபிள் கொண்டாந்தெல்லாம் போட முடியாது. நீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ண இடத்துக்கு போயிருங்களான்னு தெரியல, நான் போயிருக்கேன், எனக்கு தெரியும். சும்மா ஒரு டேபிளை கொண்டாந்து இப்படி குறுக்க போட்டு அது மேல பாடியை போட்டுலாம் இருக்க முடியாது. ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும் அப்படின்னா அதை சுத்தி இருக்கிற டேபிள் பாத்தீங்கன்னா அந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாமே வாட்டர் லைன் இருக்கும். இந்த பாடியை கட் பண்றோம் பாத்தீங்களா, அதுல இருந்து வெளியில போற சில ஆர்கன்ஸ் எல்லாம் எடுத்து வைப்பாங்க டெஸ்ட்டுக்காக. இந்த மரணம் எதனால் நிகழ்ந்தது அப்படின்னு சொல்றதுக்கு சில தேவையான ஆர்கன்ஸ் அப்படிங்கிறதும் சேமிக்கப்படும். ஒரு 9 பாட்டில் 13 பாட்டில் அப்படின்னு சேமிச்சு வைப்பாங்க. இதில் இந்த பாடியை கட் பண்ணும்போது வரக்கூடிய கழிவுகளை எல்லாத்தையும் கழுவுறதுக்கு தான் அந்த தண்ணி பைப் இருக்கும். அந்த தண்ணி அவுட்புட் வெளியில வர்றதுக்கு சுத்தி அந்த டேபிளை சுத்தி ட்ரைனேஜ் மாதிரி கட்டி டைல்ஸ் எல்லாம் ஓட்டப்பட்டிருக்கும். சும்மா மர டேபிளை தூக்கிட்டு வந்து போட்டு இருக்கிறதெல்லாம் கிடையாது. நைட்டோட நைட்டா 8 டேபிளை கொண்டாந்து போட்டு பைப் லைன் எல்லாம் செட் பண்ணி டைல்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சிருவீங்களா என்ன? அப்படி எல்லாம் போட முடியாது. 2 டேபிள் தான் இருந்திருக்கு. அஜய் ரஸ்தோகி மருத்துவர்கள்ட்ட என்ன கேட்டிருக்காருன்னா, 41 பாடி நான் கொண்டு வந்து தரேன், என்னால கொண்டு வர முடியும், நீதிமன்றத்துக்கிட்ட அனுமதி வாங்கி 41 பாடி ஜிஹெச்ல போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்கும் தமிழகம் முழுக்க, கொண்டு வந்து தரேன். இந்த 2 டேபிள்ல வச்சு 11 மணில இருந்து 4 மணிக்குள்ள நீங்க 41 பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி என் கண்ணு முன்னாடி காட்டுங்கன்னு கேட்டிருக்காரு. அப்படியே டாக்டருங்க எல்லாம் தலைய தொங்க போட்டுட்டு உக்காந்துருக்கானு, என்ன பதில் சொல்றது அப்படின்னே தெரியாம. அப்ப இந்த போஸ்ட்மார்ட்டத்துல 100% சந்தேகம் இருக்கு அப்படிங்கறத அஜய் ரஸ்தோகி அவர்கள் தீர்க்கமா முடிவு பண்ணிட்டார். அது உண்மையும் கூட. மருத்துவர்களால பதில் சொல்லவே முடியல. 2 டேபிளை வச்சுட்டு 41 பாடியை நீங்க எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவீங்க? ஏன்னா சும்மா மூஞ்சில ஒரு கத்தியை போட்டு கிழிச்சு அப்படியே துணியை போட்டு கட்டி கொடுக்கறதா? ஆதாரங்கள்லாம் நிரூபிக்கிறதுல.
இது எல்லாமே ரொம்ப கரெக்டா ப்ரொஃபஷனலா பிடிச்சிருக்காரு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஏன்னா 2 டேபிள்ல பண்ணவே முடியாது. மருத்துவர்கள் கிட்டத்தட்ட சரணடைஞ்சிட்டாங்க. உண்மை நிலை அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்ப இதை செய்ய சொன்னது யாரு? பண்ணவே முடியாது, ஏன்டா பண்ணி கொடுத்தீங்க? அதுவா இந்த முடிவு எங்க போகுங்கிற? ஒண்ணும் இல்லைங்க, முதல்வர் வர்றதுக்குள்ள பாடியெல்லாம் ஒப்படைச்சிடணும், எல்லாம் ரெடி பண்ணிடணும்னு சொன்னாங்க. முதல்வர் அஞ்சலி செலுத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணி வைக்கணுங்கிற மாதிரி யாரா உனக்கு சொன்னா? வேற யாரு? நம்ம அண்ணன் தான். எந்த அண்ணன்? நம்ம அமாவாசை அண்ணன் தான். எந்த அமாவாசை? நம்ம 10 ரூபா தான். எந்த 10 ரூபா? இந்த உச்சா புனிச்ச இதுதான். இப்படியே மாத்தி மாத்தி சொல்லி கடைசியில செந்தில் பாலாஜிட்ட கொண்டாந்து விட்டுருவாங்க. இப்ப முடிவும் அதை நோக்கி தான் போகுது. இந்த சூழல்ல தான் திமுக செந்தில் பாலாஜிய கைவிடக்கூடிய மனநிலைக்கு வந்திருக்கு. இதனாலதான் கரூர்ல தான் நிக்காம தன்னோட தம்பி அசோக வேட்பாளரா களமிறக்க போகிறார் senthil balaji. கரூருக்கு பரிசு பொருட்கள் எல்லாமே வந்துருச்சு. 2 கண்டெய்னர்ல ஃபுல்லா பரிசு பொருட்களா வந்து இறங்கி இருக்கிறதா தகவல்கள் அப்படிங்கிறது வருது. வீட்டுக்கு வீடு பரிசு பொருட்கள் உண்டு. ஏற்கனவே senthil balaji வாஷிங் மிஷின்லாம் இறக்கி வச்சிருந்தாரு. அது எல்லாமே கவுண்டம்பாளையம் தொகுதிக்கு போக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனா இப்ப கவுண்டம்பாளையம் எல்லாம் போக முடியாது, senthil balaji தான் ஜெயிலுக்கு போறாரு. அப்புறம் கவுண்டம்பாளையத்துல வாஷிங் மிஷினை கொடுத்து என்ன பண்றது? எலெக்ஷனுக்கு senthil balaji வெளியில கிடையாது, உள்ளதான் இருக்காரு. அதுல நிக்கவும் முடியாது, மாற்று கருத்து இல்ல, தூக்கி போட்டு வச்சு பிதுக போறாங்க, அதுல மாற்றமே இல்லை. அப்ப அசோக வேட்பாளரா நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவனையோ நிக்க வச்சு நாம செலவு பண்றதை நம்ம தம்பிக்கே நம்ம செலவு பண்ணிக்குவோம் அப்படிங்கிற அடிப்படையில கரூர்ல senthil balaji தன்னோட தம்பி அசோக வேட்பாளரா நிறுத்த போறார் அப்படிங்கிற தகவல் வருது. தீர்ப்பு கரூர் விவகாரத்துல டிவிகேவுக்கு சாதகமா தான் வரும் அப்படிங்கிறது தான். 41 மரணத்திற்கான நீதி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்தது நான் சொல்லியிருந்தேன்ல, இந்த டிசம்பர் முதல் வாரத்துல ஈடியோட ஆட்டம் அப்படிங்கிறது தொடங்க போகுது அப்படின்னு. அதுக்கான சில முன் வேலைகள் எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. 2 நாளைக்கு முன்னாடி போடி பகுதியில ஒரு பெரிய ரைடு அப்படிங்கிறது நடந்தது. கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் வந்து சோதனை நடத்தியிருக்காங்க. ஸ்கெட்சு மாப்பிள்ள சார், இந்த மினிஸ்டர் கினிஸ்டர் எல்லாம் சம்பாரிச்சு கொண்டு அங்கதானே கப்பம் கட்டிக்கிட்டு இருக்கானுங்க. கப்பம் கட்டுற அல்ல கைகளை பிடிக்கிறத விட கப்பம் வாங்குறவனையே தூக்குவான். அங்க தொட்டாதானே இங்க வலிக்கும். அப்ப senthil balaji தூக்குனா ஸ்டாலினுக்கு வலிக்க போகுதா? தொட்டுப்பார், சீண்டிப்பார், நோண்டிப்பார், நொட்டிப்பார்னு 2 வீடியோ போட்டு படுத்து தூங்கிடுவாரு. நேரு தொட்டா வலிக்க போதா? எங்க அடிச்சா வலிக்குமோ அங்க அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மாப்பிள்ளை சாரை தூக்குறதுக்கான வேலைகள் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு மேல ஈடியோட ஆட்டம் ரொம்ப கலகட்டும். இதுக்கு மேல நடக்கக்கூடியது எல்லாமே இந்த 2 திருமணங்கள் செய்து வைக்கப்பட்ட ஒட்டகங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடத்தாம விட்ட பாவத்துக்காக திமுகவுக்கு பேரழிவா வந்து அமையும் அப்படிங்கிறது மட்டும் உண்மை. தொடர்ந்து பேசுவோம்.